வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் இருக்கிறது kavanagar garjanai. வாழ்க்கையில் நிறைவுற்றோ வெறுப்படைந்தோ எங்கேயாவது ஆசிரமத்தில் போய் சேர்ந்து நிம்மதியாக இருக்கணும்னு ஒரு 50-60 வயசை கடந்த ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, எங்கே போய் சேர்றது, நீங்கள் ஏதாவது வச்சுருக்கீங்களா அப்படின்னு. நீங்கள் சிவசித் சபையோட கொள்கை என்ன அப்படின்றத சொல்லி அதை லான்ச் பண்ணுறேன். அதில் சேர்ந்துக்கிட்டிங்கன்னா இது அதோட தத்துவம் என்னன்றதை அப்புறம் நான் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்குது. ஏன்னா அந்த ஆசிரமங்களை தேர்ந்தெடுக்கிறதுல பல பிரச்சனைகள் இருக்குது. பகவான் ஓஷோ தான் முதல்ல அமெரிக்காவில் ஒரேகான் பாலைவனத்தில் ஒரு கம்யூனை உருவாக்குனார், ஓஷோ கம்யூன். ரொம்ப அற்புதமாக நடந்தது. ரொம்ப லிபரேட்டடாக விட்டார். அவங்கவுங்களுக்கு திறமையான செயல்களை அங்கே செஞ்சுக்கிட்டு வாழலாம். எல்லாருக்கும் தியானம் தவத்தை கற்றுக் கொடுத்தாரு, தீட்சை கொடுத்தாரு, நல்லா இருந்தது. ஆனால் அப்புறம் அமெரிக்கா வந்து எங்கே இவன் வளர்ந்து நாட்டையே பிடிச்சிருவானோன்னு பயந்து அவருக்கு அதை கண்டம் பண்ணி அவருக்கு விஷம் வச்சு அனுப்புனாங்க. அது ஓஷோ கம்யூன். இங்கே இப்போ கூட கேரளாவில் பெரிய ஒரு கம்யூன் இருக்குது. கம்யூனிஸ்ட்டு அரசாங்கமெல்லாம் எவ்வளோ எதிர்த்தும் எங்கள் சட்டம் எங்கள் எல்லைக்குள்ளே நுழையாதன்ற மாதிரி இருக்குது. அதுலேயும் நிறைய குறைகள் இருக்குது. நம்ம மகான் அரவிந்தர், அன்னை அரவிந்தர் அன்னையெல்லாம் சேர்ந்து இப்போ பாண்டிச்சேரியில் 122 நாட்டு மக்களை ஒன்று சேர்த்து ஆரோவில் அப்படின்னு ஒரு கம்யூன் அமைச்சாங்க, அரவிந்தர் ஆசிரமம். சில அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் அது ஒரு பர்ஃபெக்டாக எல்லாரும் சகோதரத்துவத்தோட ஒரு ஆணவம் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு அருமையான இடமா இன்றைக்கி அந்த மாத்ரு மந்திர மையமாக வச்சு பாண்டிச்சேரி பக்கத்தில் அந்த ஆரோவில் ஆசிரமம் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. மெய்வழிச்சாலை 100 ஏக்கர் நிலத்தில் ஆண்டவர்கள் வந்து ஒரு கம்யூன் அமைச்சாங்க. இன்றைக்கும் மனம் விரும்பி மக்கள் போய் அதில் சேர்றாங்க. அந்த ஒரு நாளைக்கு 7 முறை தொழு தவம் பண்ணுறாங்க. அந்த மரணமில்லா பெருவாழ்வுன்றதை நோக்கி அவங்க வெற்றிகரமாக நடைபோடுறாங்க. இதில் ஒரு கம்யூன்.
ஆனால் அந்த கார்பரேட்ஸோட கம்யூனில் சேரும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, உன் சொத்தெல்லாம் வந்து எழுதி கொடுத்துரு, சேர்ந்துரு, உன் பிரச்சனையெல்லாம் சாமி பார்த்துக்குவாருன்னுவான். மலேசியாவில் ஒரு அம்மா வந்து அழுதுச்சு, சார் இப்படி தான் சொன்னாங்க, நான் இங்கே மலேசியாவில் இருக்க சொத்தெல்லாம் விற்று கொண்டு போய் கட்டிட்டு என் 2 பிள்ளைகளோடு போய் கம்யூனில் சேர்ந்துட்டேன். அப்புறம் அப்பப்போ பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும், ஃபீஸ் கட்டணும், எல்லாத்துக்கும் போய் அங்கே இருக்க செக்ரட்டரிட்ட போய் நின்னோம்னா, சார் 1.5 லட்சம் ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கு, 70,000 ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்குன்னு சொன்னால் அது சாமிகிட்ட கேட்டுக்கணும், சாமிகிட்ட கேட்டுக்கணுன்னாரு. சாமியை பார்க்கவே முடியாது. அவர் தினம் ஒரு நாட்டில் இருப்பார், அவர் கேட்காம இவர் முடிவெடுக்க மாட்டார். இப்படியே ஆகி கடைசியில் என் பிள்ளைங்களுக்கு நல்வழி காட்ட முடியாதோன்ற ஒரு பெரிய விரக்திக்கு வந்து அப்புறம் எல்லாத்தையும் இழந்துட்டு அங்கேருந்து வந்து மறுபடியும் மலேசியாவுக்கு வந்து சொந்த பந்தம் கடை வாங்கி நான் இப்போ வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேங்க ஐயா அப்படின்னு சொன்னாங்க. இந்த கார்ப்பரேட் சாமியார்கள்ட்ட போய் சொத்தை கொடுத்து அந்த கம்யூனில் சேரும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதை உங்களுக்கு ஐயா சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். கார்ப்பரேட் சாமியார்கள் டேஞ்சரஸ். சொத்தை விற்று கொண்டு வாடினாலே அவன் டேஞ்சரான ஆள். அதனால் நம்ம ஆசிரமங்கள் சேர்றது தவறில்லை, நீங்கள் நிறைவடைந்து போய் சேரலாம், வாழ்க்கையை வெறுத்து கொண்டு போய் சேரலாம். ஆனால் சேர்ற ஆசிரமம் அந்த இதோட தரத்தை பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணணும். இப்போ வள்ளல் பெருமானெல்லாம் என்ன பண்ணிட்டாரு, சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கம்னு தொடங்கிட்டாரு. கம்யூனை அமைக்கலை, அங்கங்கே வச்சுங்க, நிறைய பின்பற்றுங்கன்ட்டார். சிவசித் சபை அப்படித்தான். நாங்கள் ட்ரிபிள் எஸ் கையேட்லேயும் வெற்றி நிச்சயம் புத்தகத்துலேயும் ஒரு சிவசித் சபை மக்கள் உடம்பை எப்படி வச்சுக்கணும், ஆன்மாவை எப்படி வச்சுக்கணும், ரெண்டே கான்செப்ட் தான். அப்புறம் வியாபாரம் வியாபாரம்லாம் சொல்லிக் கொடுப்போம், அவ்வளோதான், அது வேறு. ஆனால் உடல் ஆன்மா இந்த ரெண்டு கடையில் தான் மற்றதெல்லாம். அப்போ நோய் இல்லாமல் வாழணும், அப்போ தான் நம்ம முக்தி அடைய முடியும், சமாதி அடைய முடியும், மரணமில்லா பெருவாழ்வை நெருங்க முடியும். உடல் முக்கியம், ஆன்மா முக்கியம். அது பிரகாசம் அடைஞ்சாதான் மற்றதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக அஞ்ஞானம் களையும், கர்மவினை காணாமல் போகும். அப்போ உங்களுக்கு எல்லா வெற்றிகளும் நோய்கள்லாம் எல்லாம் போயிடும். இதெல்லாம் வைக்கணும்னா நடுவில் இதெல்லாம் இருக்குது, உடலுக்கும் ஆன்மாவுக்கும் நடுவில். அதை நம்ம உங்களுக்கு சிவசித் சபை கையேட்டு வழியாகவும் ஐயா உங்களுக்கு அதை சொல்லித்தர விரும்புகிறது அந்த விஷயந்தான். அதனால் ஆசிரமத்தில் சேர்வது தவறல்ல. ஆனால் ஆசிரமத்தில் சேர்வதற்கு முன்னால் எச்சரிக்கையோடு இது ஒழுங்கான ஆசிரமம் தானா இல்லையான்னு எச்சரிக்கையோடு பார்த்து நீங்கள் சேரணும். அல்லது ஐயா இப்போ நடத்துகிற மாதிரி சிவசித் சபையில் மாதிரி இதில் சேர்ந்து அங்கங்கே நீங்கள் அந்த நெறிகளை பின்பற்றி மகிழ்ச்சியாக வாழ்ந்து எல்லாம் வல்ல எம்பெருமானை எப்படி அடைவது என்ற அந்த யுக்தியை நோக்கி நாம் போகணும். போகலாம், வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.